Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியில் ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணியில் ரோஹித் சர்மா, கில் வந்து முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ஆட போகிறதில்ல. கில்லுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜுரி, ரோஹித் சர்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பர்சனல் ஒர்க்காக முதல் போட்டியில் பங்கேற்க மாட்டார்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக தகவல் வந்திருக்கு. ஸோ ஜஸ்பிரீத் பும்ரா தான் முதல் போட்டிக்கு அவர் வந்து கேப்டனாக வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ அதையெல்லாம் விடுங்க, இப்போ இந்திய அணியின் நிலைமை வந்து ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்குது. ரோஹித் சர்மா இல்லை, கில் இல்லை. ஸோ அப்போ யாரை தான் வந்து இந்திய அணியில் வந்து சேர்க்க போகிறாங்க, யார் ஆட போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அப்படி தான் இப்போ ருத்ராஜ் கைக்வாட் மற்றும் ஒரு சில முக்கியமான வீரர்களை வந்து ஆஸ்திரேலியாவில் தங்க வைக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ருத்ராஜ் கைக்வாட் மீண்டும் இந்திய அணியில் இடம் பிடிச்சி டெஸ்ட்ல வந்து ஆஸ்திரேலியாவில் பங்கேற்பாரா அப்படின்றத எதிர்பார்ப்பா இருக்கு ரசிகர்களுடைய. ஸோ அதையெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் முக்கியமான பிளேயர் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் கம்பேக் கொடுத்து அணியில வந்து மாற்றம் செஞ்சு இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்ப போவதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. யாரா அந்த பவுலர் அப்படின்னா நம்ம முகமது சமி தாங்க. கிட்டத்தட்ட 2023 உலகக்கோப்பையில இந்திய அணியை வந்து அப்போ வந்து அவருக்கு இன்ஜுரி ஆச்சு. அப்போ இருந்து இன்னைக்கு வரைக்குமே இந்திய அணியில விளையாடல. இப்போதான் வந்து எல்லாமே நார்மலாகி நல்லா இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ரஞ்சி ட்ரோஃபியில் வந்து விளையாடிட்டு இருக்காரு. வந்த உடனே வேற லெவலில் பவுலிங் போட்டுட்டு இருக்காரு. ஸோ அதனால இந்திய அணி உடனடியாக முகமது சமியை ஆஸ்திரேலியாவிற்கு பயணம் செய்யுமாறு தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால மீண்டும் முக்கிய வீரர் வந்து இந்திய அணியில இணைய போறாரு. ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியமான பவுலர்ஸ் வந்து இந்திய அணியில் இருக்காங்களோ அதை பொறுத்து தான் இந்திய அணி பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியை வந்து வெல்லுமா இல்லையான்றதை முடிவு பண்ணும். அது நம்ம ஏரியா நம்ம இடத்துலயே வந்து நியூசிலாந்து வந்து தட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க கோப்பையை. ஸோ நாம இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு வேற போயிருக்கோம், அவங்க வேற சரியான ஃபார்ம்ல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட தரமான பவுலிங் இருக்கணும், தரமான பேட்ஸ்மேனும் இருக்கணும். ஸோ ருத்ராஜ் கைக்வாட்டை வச்சு ஓப்பனிங்ல யூஸ் பண்ணுவாங்களா, கில் இடத்த வந்து அவரை ஃபில் பண்ண வைக்கிறதுக்கு அவர் ஆட வைப்பாங்களா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ரோஹித் சர்மா இடத்துல கேஎல் ராகுலை வந்து ஓப்பனிங் ஆட வச்சுட்டு, ஸோ ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுலும் ஓப்பனிங் ஆடணும் அப்படின்னா கில் இடத்துக்கு வந்து எந்த பிளேயரை வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ முதல் டெஸ்ட் போட்டிக்கு கொஞ்சம் சிக்கலான நிலைமையில தான் இருக்கு. ஸோ யார் யாரை உள்ள போட்டு ஆட வைக்க போறாங்க. அதே மாதிரி கில்லுக்கு இன்ஜுரி வேற ஆயிருக்கு. ஸோ அது அந்த இன்ஜுரி எந்த அளவுக்கு கொண்டு போக போகுது, எத்தனை மேட்ச் அவரை வந்து ஆட விடாம தடுக்க போகுது அப்படின்றது தெரியல. ஸோ பல பிரச்சனைகள் வந்து இப்போ இந்தியன் டீம் இருக்கு. முகமது சமி அவர்கள் மீண்டும் கம்பேக் கொடுத்து இந்திய அணிக்கு வந்தாருன்னா வேற லெவலில் இருக்க போகுது. முகமது சிராஜ் ஒரு பக்கம், ஜஸ்பிரித் பும்ரா ஒரு பக்கம், ஆகாஷ் தீப் ஒரு பக்கம், முகமது சமி ஒரு பக்கம். கண்டிப்பா முகமது சமி வந்தார்னா டேரக்டா அவர் வந்து ஸ்குவாட்ல லெவன்ஸ்ல இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. ஏன்னா அவருடைய வரவேற்பு தான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி தரப்போகுது. ஸோ வாஷிங்டன் சுந்தர் ஒரு பக்கம் செம்மையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ரவீந்திர ஜடேஜாவும் சூப்பராக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ரவிச்சந்திரன் அஸ்வினும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யார் ஸ்குவாட்ல இருப்பாங்க அப்படின்றது ஒரு டவுட்டாவே இருக்கு. உள்ள நிறைய சேஞ்சஸ் இருக்க போகுது, நிறைய வந்து மாற்றங்கள் இருக்க போகுது. கம்பல்சரியா ரவிச்சந்திரன் அஸ்வின் உள்ள இருக்க போறாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ கேம் சேஞ்சர் பவுலர் வந்து அவர் தான். அதனால கண்டிப்பா அவர் இந்திய அணியில லெவன்ஸ்ல கண்டிப்பா இருப்பாரு. ஸோ அதையெல்லாம் விடுங்க. இப்போ முகமது சமி வந்து என்ன பண்ண போறாங்க, சமியை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ Rohit Sharma likely to join the Border Gavaskar ட்ரோஃபின்னு சொல்லியிருக்காரு. ஸோ என்ன பண்ண போகிறாங்க? உண்மையாகவே முகமது ஷமி வந்து ஆஸ்திரேலியாவிற்கு ஸோ இந்திய அணியில் வந்து இணைய போறாரா அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்ப்போம். ஓகே கைஸ், இப்போ முகமது ஷமி மீண்டும் கம்பேக் பண்ணி வந்திருக்காரு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.